கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம tamil ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டார்க் காமெடி த்ரில்லர், ஸோ அதில் ஒரு வேற ஒரு செட்டிங்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். பூன்னு நினச்சிட்டு இருக்கீங்க சார், நம்ம தீ உள்ள தீ கன் வச்சிருக்கிறதுனால ஃபேமிலி இல்லைன்னு கிடையாது. எல்லாமே ஒரு ஃபன்னான ஒரு சீரியஸான சுச்சுவேஷன் தான், பட் பயங்கர ஃபன்னாக போகும். படத்தில் இருக்கிற ஆக்ஷன் மட்டும் இல்லாமல் அவர் இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் பார்த்தது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக பயங்கர அவருக்கு நிறைய ஒர்க் இருந்துச்சு. I think கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம tamil ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கேன். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ரீட்டாவோட ரிலீஸ் REVOLVER RITA 28 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. It's a proper family entertainer, dark comedy தான் subject, dark comedy thriller. So அதில் ஒரு வேற ஒரு செட்டிங்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம்.
ரீட்டா அப்படின்னா ரிவால்வர்லாம் கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு பூ மாதிரி இருக்க பொண்ணுகிட்ட யாரும் துப்பாக்கி கொடுக்க யோசிச்சது யாரு? இந்த படத்தை பார்த்தாங்க, சாணி காயிதம் பார்த்து கொடுத்தாங்க.
நீங்கள் பூன்னு நினச்சிட்டு இருக்கீங்க சார், நம்ம தீ உள்ள தீ சார். ஆக்சுவலாக இது ரீட்டா, ஆக்சுவலாக REVOLVER RITA நம்ம பழைய படம் வந்து ஃபுல் ஆக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் தான் இருக்கும். ஸோ இது இறங்கி வந்து சண்டை போடுற மாதிரி அந்த மாதிரி இருக்காது, பட் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோதான். அண்ட் எஸ், சாணி காயிதம் வேற மாதிரி படம், பட் இது out and out comedy entertainment. Radhika ma'am இருக்காங்க, நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவர் கிங்ஸ்லி சார் இருக்காங்க, சுனில் சார், எல்லாருமே இருக்காங்க. ஸோ it's like ஒரு ப்ராப்பர் ஒரு ஃபேமிலி பேக்கேஜாக இருக்கும்.
மேடம், ஃபேமிலி பேக்கேஜ்னு சொல்றீங்க.
ட்ரைலர் ரிலீஸ் ஆன பின்னாடி இது வந்து கோலமாவு கோகிலா 2ன்னு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாயல்ல இருக்குன்றாங்க. எப்படி இருக்கு?
டார்க் காமெடி அதே ஜானருங்கிறதுனால ஆப்வியஸ்லி பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கும் சார். பட் செட்டிங்காக வேற மாதிரி ஒரு செட்டிங். இது பாண்டிச்சேரியில் நடக்கிற ஒரு கதை அண்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷன். பட் டார்க் காமெடிங்கிறதுனால அந்த ஜானரா அது ஒரு சேம் ஜானர் தான், பட் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஸ்டோரி.
போஸ்டர்ல எல்லாருமே ரிவால்வரோட தான் சுத்துறாங்க. ஃபுல்லாவே ஷூட்டிங்காக தான் இருக்குமா படம்?
ஓரளவுக்கு ஆமா, எல்லாருக்கும் ஆமா, எல்லாரும்.
இல்ல, நீங்க ஃபேமிலின்னு சொன்னீங்க, பட் ஆனா போஸ்டர் பார்த்தா அப்படி தெரியலையா?
சார் நீங்க வந்து பாருங்க சார், ஃபேமிலி தான் சார். கன் வச்சிருக்கிறதுனால ஃபேமிலி இல்லைன்னு கிடையாது, பட் எல்லாமே ஒரு ஃபன்னான ஒரு சீரியஸான சுச்சுவேஷன் தான், பட் பயங்கர ஃபன்னா போகும்.
சூப்பர் சுப்பராயன் எவ்வளோ பெரிய மாஸ்டர், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான படம் பண்ணவரை கூட்டு போய் மர்டர் பண்ண மாதிரி இருக்கு. அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஐயோ, அவர் கூட ஒர்க் பண்றது பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. Because அதுக்கு முன்னாடி நான் திலீப் மாஸ்டர் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக அவரோட பிரதர் கூட ஒர்க் பண்ணேன். சுப்பராயன் சார் கூட அதுதான் first time. And but stunt மட்டும் இல்லாம, ஐ மீன் படத்துல இருக்கிற ஆக்ஷன் மட்டும் இல்லாம அவர் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல பார்த்தது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஆக்சுவலா பயங்கர அவருக்கு நிறைய ஒர்க் இருந்துச்சு. பட் அவர் எதனால அந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கறத நீங்க படம் பார்க்கும்போது தெரியும்.